வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வீட்டு வைத்தியம் அப்படின்னு நினைத்தாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வரக்கூடியது அந்த வைத்தியம் வந்து வேப்பிலை வைத்தியம் தான். ஸோ இந்த மூலிகை வைத்தியம் தான் ஞாபகத்துக்கு வரும். இது நமது ஆரோக்கியம் சார்ந்தது மட்டும் இல்லாமல் பலருடைய நம்பிக்கைகள் சார்ந்த ஒரு மருத்துவமாகவும் இருக்குது. வேப்ப மரத்தினுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் இருக்குது. வேப்ப மரத்தினுடைய தண்டு, காய், பழம், வேப்பம் பூ, வேப்பங்கொட்டை இது அனைத்திலுமே மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கு. ஸோ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஈரப்பதமான சர்மம் கிடைப்பதற்கு வேப்பிலையை பயன்படுத்தலாம். ஆயுர்வேத மருத்துவத்தின்படி தொடர்ந்து வேப்பிலையை எடுத்துக்கொள்வது ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். ஏன்னா ரத்தத்தில் நச்சுக்கிருமிகள் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக வறட்சியான சர்மம் தான் நமக்கு கிடைக்கும், ஈரப்பதமான சர்மம் கிடைக்காது. அதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை வெளியேற்றி ரத்தத்தை சுத்திகரிச்சிட்டோம் அப்படின்னாலே ஈரப்பதமான சர்மம் கிடைக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை நீக்கும் போது முகத்தில் வந்து நமக்கு பளபளப்பாக இருக்கும். நம்முடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், பாக்டீரியா இது எல்லாத்தையும் நம்ம வெளியேற்றிக்கிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே இருக்காது. முகத்தில் வந்து தழும்பு, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த சுருக்கமான சருமம் கூட இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான ஈரப்பதமான சருமம் கிடைக்கிறதுக்கு வேப்பிலையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். முடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேப்பிலை பயன்படுத்தலாம். சீசனலாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பருவகால தொற்று வியாதிகளாலும் முடி வந்து பாதிக்கப்படும். பருவநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுடைய முடியின் மீது, உச்சந்தலையின் மீது பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த பாதிப்புகளை குணப்படுத்தக்கூடிய எளிய வழியை வேப்பிலையை வந்து நம்ம சாப்பிட்றது தான். ஸோ தேவைப்படுச்சு அப்படின்னா ஷாம்பு உபயோகப்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் வேப்பிலையை அரைச்சி அதை வந்து தலையில் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். ஸோ உங்களுக்கு வேப்பிலை கசக்கும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது முடி ஆரோக்கியம் பெறும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங் ஆகும். முடி கொட்டுவது பிரச்சனை, பொடுகு தொல்லை, பித்த நரை, இளநரை இந்த மாதிரி பிரச்சனைலாம் க்யூர் ஆகிடும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கெல்லாம் வேப்பிலை வந்து பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்பட்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு இருக்கிறதுக்கு வேப்பிலை பயன்படுத்தலாம். வேப்பிலையில் ஆன்டி மைக்ரேஸ், ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து உடலுக்கு தேவையான எனர்ஜி, அந்த ஆற்றலை வழங்குவதோட நோய் எதிர்ப்பு சக்தியையுமே நமக்கு அதிகரிக்கும். தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு அல்லது ஒரே ஒரு வேப்பிலை இலைகளை சாப்பிடும்போது புற்றுநோய் மற்றும் மாரடைப்பு போன்ற முக்கிய பிரச்சனைகள் தடுக்கப்படும். ஏன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான புற்றுநோய் செல்கள்லாம் பரவாமல் தடுக்கிறதுக்கான அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து வேப்பிலை நமக்கு அதிகப்படுத்தும். ஸோ இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இம்யூன் சிஸ்டம் இருக்குங்க இல்லையா, அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடியது வேப்பிலை. இதன் மூலமாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேப்பிலை பயன்படுத்தலாம். வெளியிடங்களில் உணவு உண்ணும் போது உணவு எவ்வளவு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எளிதானது கிடையாது. இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய வயிறை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு தினமும் கருவேப்பிலை அதே போல் வந்து வேப்பிலை சாப்பிடுறது மிகவும் நல்லது. இது நம்மளுடைய செரிமானத்தை வந்து அதிகரிக்கிறதோடு நம்மளுடைய குடல்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் அழிக்கும், நல்ல பாக்டீரியாக்களை மட்டுமே ஊக்குவிக்கும். அதனால நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். வேப்பிலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அந்த உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த கசக்கக்கூடிய தன்மை வந்து நீக்கிடும். குறிப்பாக நமக்கு வந்து கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். இயல்பான அளவில் வந்து கழிவுகள் வெளியேற்றப்படும். குடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு நல்ல பாக்டீரியாக்கள் ஊக்குவிக்கப்படும் போது கழிவுகள் வெளியேற்றுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு வேப்பிலை வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் தான் விடுபடலாம். செரிமானம் எப்போதுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் வேப்பிலை பயன்படுத்தணும் அப்படின்னா. பற்களினுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு வேப்பம் இலை இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த வேப்பம் குச்சியில நம்ம பல் விளக்கலாம். வேப்பங்குச்சியில பல் துலக்குவது நம்முடைய பழங்காலம் முதலே பெரியவர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்போதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பற்களில் கிருமிகள் வந்து இருக்காது. அதன் மூலமாக அந்த வேப்பம் குச்சியில பல் விளக்கும் போது அந்த சாறு நம்முடைய வயிற்றில் இறங்குறதால குடலில் இருக்கக்கூடிய பூச்சிகளும் நமக்கு அழிக்கப்படும், வயிறு சுத்தமாக இருக்கும். ஸோ அப்போதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்திருக்கக்கூடிய நம்மளுடைய பற்கள் வந்து இப்போ செயற்கை பற்பசைகளை உபயோகிக்கிறோம் அப்படின்னாலே இதன் மூலம் நமக்கு நிறைய பக்க விளைவுகள் வந்து இருக்குது. ஸோ இதனால் இப்படிலாம் இல்லாமல் இயற்கையாகவே உங்களுடைய ஆன்டிவைரியல் மற்றும் கிருமிகளுக்கு எதிரான போராடக்கூடிய குணங்களை பெற்றுவதற்கு, பற்களை பாதுகாக்கிறதுக்கு, உமிழ்நீரினுடைய தரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு வேப்பங்குச்சியில் நீங்கள் பல் விளக்கும் போது அந்த கிருமிகள்லாம் உங்களுக்கு வந்து அகற்றப்படும். வேப்பிலையை மெல்லும் போது ஈறுகளினுடைய ஆரோக்கியம் வந்து வலுப்பெறும். ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்களில் வந்து கிருமிகள் தேங்குவது, பற்கள் வலுவு இழந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தெல்லாம் விடுபடுவீங்க. கண் பாதுகாப்பு பெறுவதற்கு வேப்பிலை எடுத்துக்கலாம். கண்களில் தொடர்ந்து எரிச்சல் மற்றும் வலி இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வேப்பிலை ஒரு சிறந்த மருந்து. சுத்தமான நீரில் சில வேப்பிலைகளை போட்டு கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அந்த நீரை வந்து நம்ம ஆற விடணும். சிறிது நேரம் கழித்து இந்த நீரில் வந்து முகம் கழுவணும். தினமும் இந்த மாதிரி நம்ம 3 முறை காலை, மாலை, இரவு நேரங்கள்ல செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கண் வலி விரைவில் நமக்கு குணமாகும். ஏன்னா வேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த உயர்தர கிருமி நாசினிகள் கண்களில் வலி ஏற்படுத்தக்கூடிய கிருமிகளை நமக்கு அகற்றுறதால கண்கள் வந்து நமக்கு வீக் ஆகாது, கண் பார்வை கூர்மையாக இருக்கும். தொண்டை புண் சரியாகுவதற்கு நம்ம வேப்பிலையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ தொண்டை புண் ஏற்படுதுன்னா தொண்டையில் வந்து அதிகமான பாக்டீரியா தொற்று இருக்குன்னு அர்த்தம். பருவநிலை மாறுபடக்கூடிய காலங்களில் தொண்டை புண்கள் ஏற்படுவது சகஜம்தான். ஏன்னா அந்த உயர்தர கிருமி நாசினியாக வேப்பிலை செயல்படும் போது இந்த பிரச்சனை கியூர் ஆகிடும். ஸோ இப்போ தொண்டை புண் ஏற்படுவதற்கு காரணம் காற்றில் பரவக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்குங்க இல்லையா, அதை நமக்கு பரவிடும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து வேப்பிலை கொதிக்க வைத்த நீரில் வாய் கொப்பளிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் அந்த உயர்தர கிருமி நாசினிகளால் நமக்கு அந்த பாக்டீரியாக்கள் கிருமிகள்லாம் வந்து அழிக்கப்படும் போது தொண்டை புண், தொண்டை கோளாறுகள்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். இதன் மூலமாக அந்த வறட்டு இருமல் ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். தொடர்ந்து நீங்கள் வேப்பிலை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.